கரூர் ஸ்டாம்பேடை பொறுத்த வரைக்கும் அது தொண்டர்கள் மத்தியில ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கா அப்படின்னா, விஜய் தரப்பை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களை பத்தி அவங்களுக்கு பெருசா ஒரு போக்கஸ்டான ஒண்ணு எந்த ஒரு தீமோ இல்ல அவங்கள அரசியல் படுத்தணுன்ற எண்ணமோ கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன ஏதுனே தெரியாம விஜய்க்கு கண்மூடித்தனமா சப்போர்ட் பண்ணக்கூடிய அவங்களுடைய ரசிகர்கள் தான். அப்படி பார்க்கும்போது விஜய்க்கான அந்த ஒரு கிரேஸ் அப்படிங்கிறது இந்த கரூர் ஸ்டாம்பேடுக்கு பிறகு கம்மியாகல, இன்னும் சொல்ல போனா ஜாஸ்தியா தான் ஆயிருக்குன்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா, கரூர் சம்பவத்துல இறந்தவங்களுடைய அம்மா அப்பா அவங்களுடைய சொந்தக்காரங்க பேசுனதே பார்த்தா அது நிறைய சமூக வலைத்தளங்கள்ல ட்ரால் செய்யப்பட்டது. பாரு, ஒரு குழந்தை இறந்திருக்கு, அந்த ஒரு இது கூட இல்லாம பேசுறாங்க, விஜயை பார்த்துட்டோன்னு பேசுறாங்க அப்படின்னு. அப்போ இங்க வந்து என்னன்னா அந்த பிம்ப அரசியல் அப்படிங்கிறது, அதாவது ஒரு விஜய் மேல இவ்வளவு கிரேஸா இருக்கக்கூடிய ஒரு போக்கு அப்படிங்கிறதுக்கு எல்லாரும் தான் காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயமும், அது திராவிட சினிமாவை எப்படி யூஸ் பண்ணுச்சு, எம்ஜிஆர் வந்து திமுக எப்படி யூஸ் பண்ணுச்சு, திராவிடத்துக்கும் சினிமாவுக்குமான தொடர்பு அப்படின்னு தொடர்ச்சியா பல விவாதங்கள் சமூக வலைத்தளங்கள்ல எழுந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இங்க அதாவது தவெகவை பொறுத்த வரைக்கும் இறுதியா ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, 2026 பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த கூட்டணி தேவையில்லை அப்படிங்கிறதுல அவங்க உறுதியா இருக்காங்க. ஒருவேளை பீகார், ஏற்கனவே சொன்ன மாதிரி பீகார் தேர்தல் முடிவுக்கு பிறகு காங்கிரஸ் உடைய நிலைப்பாட்டுல ஏதாவது மாற்றம் வந்துச்சுன்னா அதுல ஒரு சின்ன சலசலப்பு இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் விஜய் திரும்பவும் பிரச்சாரத்தை தொடங்குவாரு அப்படின்னு சிடிஆர் நிர்மல்குமார் சொல்லியிருக்காரு. அப்படி பிரச்சாரத்தை தொடங்குறப்போ இது அந்த பிரச்சார பேச்சு அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? ஏன்னா ஏற்கனவே திமுகவுடைய சதி அப்படிங்கிற ஒரு கான்ஸ்பிரசி தியரியை தான் தொடர்ச்சியா தவெக கட்டமைச்சுக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப திரும்பவும் திமுகவுக்கு எதிராக அவர் பேசுவாரா? அப்படி பேசினாரு அப்படின்னா அது என்ன மாதிரியான எதிர்வினைகளை அரசியல் களத்துல உருவாக்கும்? ஒருவேளை இந்த கூட்டணி கணக்குகள் மாறுமா அப்படிங்கிறத அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். தொடர்ச்சியா பல அரசியல் அப்டேட்களை தெரிஞ்சுக்க டிஎன்டியோட இணைஞ்சிருங்க.